வணக்கம். தரங்கம்பாடி தாலுக்கா நல்லாடை கிராமத்தில் எழுந்திருக்கும் ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோயிலிருந்து பேசுகிறோம். இந்த கோயில் வந்து மிகவும் புகழ்பெற்ற கோயில், வரலாறு சிறப்பு மிக்க மிக்க கோயில் இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழனோட பையன் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டது இந்த கோயில். இது இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த நல்லாடைன்னு ஏன் பெயர் வர காரணமா இருந்ததுன்னா, இதுக்கு முன்னாடி இது வந்து திருவன்னீஸ்வர உடையார் தான் இந்த இறைவனோட பெயர். ஊர் வந்து மங்களமான குலோத்துங்க சோழபுரம்ங்கிறது தான் இந்த ஊரோட பெயர். இது எப்படி நல்லாடை அப்படின்னு வந்து வந்ததுன்னா, அதோட வரலாறு என்னன்னா, மிருகண்ட மகரிஷி வந்து மார்க்கண்டனை பெறறதுக்காக இங்க பக்கத்துல ஒரு ஐநூறு மீட்டர்ல ஒரு குளம் இருக்கு, குண்டங்குளம்னு. அந்த குண்டங்குளத்துல ஒரு யாகம் பண்றாரு. விசித்திர வீர சோழன் அப்படிங்கிற ஒரு மன்னன்ட்ட வந்து பொருள் யாகம்லாம் வாங்கி அவர் வந்து ஒரு புத்திர காமேசி யாகம் அது பண்றாரு. அது ப அதை பண்ணி அது பண்ணிட்டு இருக்கிறப்ப அது எப்ப அந்த ப யாகம் நடக்குதுன்னா, மாசி மாசம் மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த யாகம் நடக்குது. அந்த யாகத்தப்ப வந்து எல்லாம் மா ரிஷிகள், ஆஹ் நிறைய முனிவர்கள் எல்லாம் வராங்க. அப்போ வந்து சாலி அந்த கடை பூர்ணாகுதி நாலாம் காலத்துக்கு அப்ப என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் மிருக சாலியமா முனிவர்னு ஒரு முனிவர் வராரு. அவர் வந்து ஒரு பரிசுத்த பட்டாடை ஒண்ணு கொடுக்குறாரு. அந்த பரிசுத்த பட்டாடையை வந்து வந்து இறைவனுக்கு சாத்த சொல்லி கொடுக்குறாரு. அவங்க வந்து இறைவனுக்கு அதை சாத்தாம அக்னியில போட்டாங்க, அது யாகத்துல போட்டாங்க. அந்த அக்னி யாகத்துல போட்டோன்னா அவர் மனம் வருந்தி, நான் வந்து இறைவன்ட்ட தானே சாத்த சொன்னேன், நீங்க அக்னியில போட்டுட்டீங்களே அப்படின்னு மனம் வருந்துறாரு. உடனே அவங்க வந்து அந்த ரிஷி எல்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து மறுநாள் காலையில இறைவன் திருமேனியில போய் நீங்க பாருங்க, அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஆடையா இருக்கும் அப்படிங்கிறாங்க. மறுநாள் வந்து அந்த சாலிமா முனிவர் வந்து இங்க வந்து இறைவன் திருமேனிய வந்து பாக்குறாரு. மறுநாள் காலையில வந்து பார்த்தோம்னா அது வந்து நல்ல ஆடையா வந்து சாமி மேல, அவர் எந்த தீயிலிட்ட ஆடை நல்ல ஆடையா வந்து இறைவன் மேல இருந்துச்சு. அப்போ வந்து ஆஹ் ரொம்ப புலகாயுதம் அடைஞ்சு அந்த சாலிமா முனிவர் ஆஹ் அந்த மகிழ்ச்சி அடைஞ்சாரு. ஆஹ் அதனால இந்த ஊருக்கு பெயர் வந்து நல்லாடைன்னு வந்து இந்திரன் மகாவிஷ்ணு பூஜித்த ஸ்தலம். ஆஹ் இது வந்து சோழ மன்னருக்கு வந்து பிரமகத்தி தோஷம் நீங்கின ஸ்தலம் இது. ஆஹ் அர்த்த நாரீஸ்வரர் வந்து எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா ஆஹ் நின்ற கோலத்தில் இருப்பார். எங்க கோயிலோட சிறப்பு என்னன்னா அமர்ந்த கோலத்துல இருக்கிறது. இந்த அமர்ந்த கோலத்துல இருக்கிறதோடைய இது என்னன்னா, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வந்து இல்லறத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு இது. அதோடு இல்லாம இந்த ஆடை நெய்கிறவங்க, பட்டு நூல் ப பட்டு வியாபாரம் பண்றவங்க, ஜவுளி வியாபாரம் எல்லாருமே வந்து இங்க வந்து இது பண்றது விசேஷம். பரணி இது ஏன் பரணி நட்சத்திரம் ஆஹ் கோயில் அப்படிங்கிறதுக்கு என்னன்னா, அந்த மிருகண்ட மகரிஷி சொன்னோன்னே அந்த மிருகண்ட மகரிஷியோட எண்ணம் நிறைவேறிய நாள், அந்த அவருக்கு வந்து அந்த மார்க்க மார்க்கண்டேயன் பிறந்த நாள் வந்து அந்த பரணி நட்சத்திர நாள். அதனாலதான் இதுக்கு வந்து பரணி நட்சத்திர பரிகார ஸ்தலமா இருக்கு இது. நன்றி, வணக்கம்.